ஏலேலம் மயிலன்னம்மே.
வில்லோரத்தே தன்னானந்தா ஏலேலோ மயிலன்னம்மே பெருவாடாவின் பாங்கோ ஏலேலோ மயிலன்னம்மே.
தாய்மாமன் தானுமாடி ஏலேலம் மயிலன்னம்மே. எம்பெருமாள் மாயவரம் ஏலேலம் மயிலன்னம்மே.
ஏறினாவே முதலாயில ஏலேலோ மயிலன்னம்மே. எட்டாயிரத்தார் ஒன்றாவட்ட ஏலேலோ மயிலன்னம்மே.
கண்ணருடன் பிறந்தவளாம் ஏலேலம் மயிலன்னம்மே. அதுதானி ரங்காளாம் ஏலேலம் மயிலன்னம்மே.
ஏது வெட்டி நேர்விழுக்கி மைகளிட்டு தாலாட்டும் பாங்கி மாறை பார் பார் பார்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
ஒன்றிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருந்த நாள் நாள் நாள்.
அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
5-6 வயதுமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து உணர்ந்து தான் இருந்த நாள் நாள் நாள்.
அப்படியே அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
வள்ளி என்று பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
வள்ளி என்று பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
அப்படியே அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
வள்ளி அழகுக்கே வலதுபுறம் தேமலுக்கே தேவரெல்லாம் கண்டு மகிழ்ந்தாடவே.
அப்படியே அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
சின்ன சின்ன பட்டுடுத்தி சிங்கார நகை உண்டு சித்திரப்பதுமை போல தோன்றினாள்.
அப்படியே அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
சின்ன சின்ன பட்டுடுத்தி சிங்கார நகை பூண்டு சித்திரப்பதுமை போல தோன்றினாள்.
அப்படியே அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
இதை வரண வரண பட்டுடுத்தி வரண நகை தான் மாட்டி சித்திர படத்தை போல தேற்றினார்களா.
அதையர் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை 5-6 வயதாகி அருந்தமிழ கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கு நாள் நாள் நாள்.
அப்படியே தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது 16ஆகி பெண்ணரசி புஷ்பவதியானாளா.
அப்படியே நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை வள்ளி அழகுக்கு வலது புறம் தேமளுக்கு தேவாதி தேவரெல்லாம் வாடினார்களா.
அப்படியே நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை தார்குழலால் வள்ளியரே தாயி தந்தை மார்களுடன் குடி விளையாடிருக்கு நாள் நாள் நாள்.
அப்படியே நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை பழனி மலை ஆண்டவனே பாவங்களை தீர்ப்பவனே வெற்றிகளை தந்தருள்வாய் வேல் முருகா.
அப்படியே நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை பழனி மலை ஆண்டவனே பாவங்களை தீர்ப்பவனே வெற்றிகளை தந்தருள்வாய் வேல் முருகா.
அப்படியே நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நன்னே நானா.
இதை சென்னி மலை ஆண்டவனே சிந்தனையை தீர்ப்பவனே சீக்கிரமே வந்தருள்வாய் வேல் முருகா.
அப்படியே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
இதை மருதமலை ஆண்டவனே மனக்குறையை தீர்ப்பவனே மந்திராசலமூர்த்தி அவர் வா வா வா.
அப்படியே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
இதை வெள்ளிங்கிரி ஆண்டவனே வேதனையை தீர்ப்பவனே வெள்ள விநாயகனே வா வா வா.
அப்படியே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
இதை ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீரங்க ரங்கநாதா பரமண ரங்கநாதா ராம் ராம் ராம்.
அப்படியே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
இதை தன்னே நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானா.
நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா.
தை.
தையதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.